நண்பர்களின் வீடியோவை முழுமையாக பாருங்க. அனைவருக்கும் பொதுவான விஷயத்தை நான் சொல்லின்னு இருக்கேன். தொடர்ந்து என் வீடியோவை பாருங்க.
How does Christ ministry begin? எப்படி அது துவங்கினது? அதாவது இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய வேலை செய்வதற்கு, அவருடைய ஊழியம் செய்வதற்கு ஒரு காலத்தை அவர்கள் குறித்திருந்தார்கள். அந்த காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் முப்பது வயதாக இருக்க வேண்டும். அந்த மனிதன் அறுபது வயதுக்குட்பட்டவனாக இருக்க வேண்டும். இந்த இடைக்காலத்துல தான் அவன் வந்து அந்த தேவனுடைய வேலை செய்வதற்கான தகுதி உடையவனாக இருக்கிறான். இது வந்து பழைய ஏற்பாட்டு போதனைகளில் ஒன்று. எண்ணாகமம் நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஆசாரிப்பு கூடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரும் எண்ணி தொகையிடுவாயாக.
இஸ்ரேல் நாட்டில் அவர்கள் வகுத்த சட்டங்கள் பற்றி Peter Solomon அவர் சொல்றாரு. முப்பது வயதிலிருந்து அறுபது வயதிற்குள்ளாக இறை ஊழியத்தை பண்ணணும், செய்யணும் அப்படின்னு பைபிளில் எழுதி வச்சிருக்குது, குறித்து வச்சிருக்குது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அதுதான் நடந்திருக்கு. முப்பதாவது வயதில் அவர் சரியா தன்னுடைய ஊழியத்தை துவங்கினாரு அப்படின்னு Peter Solomon, கிறிஸ்துவின் சபை Peter Solomon அவர்கள் சொல்றாரு. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ போற போக்கில் அப்படி நடந்துட்டு போல இந்த இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம். அதாவது முப்பதாவது வயதுல வந்து அவர் ஊழியத்துக்கு வர்றாரு. ஏன்னா மூன்றரை வருடம் சுற்றி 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 கடவுளை பற்றி சொல்றாரு. கடவுளை பற்றினா அவர் கடவுளை பற்றினா அது என்ன சொல்றாரு, அவர் எப்படி கடவுள்ன்றதை நேராக சொல்லலை, கடவுள்ன்றதை நேராக சொல்லலை. கடவுளை ஜெபம் பண்ணுங்க, கடவுளுக்காக பாட்டு பாடுங்க, கடவுளுக்காக பாஸ்டிங் இருங்க அப்படின்றத அவரெல்லாம் சொல்லலை. அந்த மாதிரிலாம் சொல்லலை. என்னது, முழு இரவு ஜெபம் பண்ணுங்க, அதிகாலை ஜெபம் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லலை. ஆனா இந்த முப்பதாவது வயதுல வந்து அவர் இது மாதிரி ஸ்டார்ட் பண்றார். மூன்றரை வருஷம் சுற்றி சுற்றி நடந்தே சென்று எல்லா விஷயத்தையும் மக்களோட மக்களை சந்திக்கிறார். அதான் நடந்த விஷயம். மக்களை நேருக்கு நேராக சந்திக்கிறார் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல. இப்போ ஒரு இதெல்லாம் எதை குறிக்குது? இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் குறிக்குது. இந்த Peter Solomon அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. ஆனாலும் இதற்கு உண்டான நடைமுறை கா விஷயத்தை சொல்றது கிடையாது, நடைமுறை காரணங்களை சொல்றது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் நடை நடக்கிற கார விஷயத்தோட இந்த இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களோடு எந்த விஷயத்தையும் ஒப்பிட்டு சொல்றது கிடையாது இவர். ஆனால் இவருடைய விளக்கத்தை நானும் கேட்டிருக்கேன். நிறைய இந்த காலையில் அஞ்சரை மணிக்கு தமிழ் டிவிலெல்லாம் வருவார். அதை நான் டெய்லி கே கேட்டிருக்கேன், என்ன அதிகமாக கேட்டிருக்கேன். இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் கேட்பேன். ஆனாலும் ஒரு ஆக்கப்பூர்வமான அர்த்தம் அவர் சொல்றது கிடையாது. ஏன்னா ஆக்கப்பூர்வமான அர்த்தம் வந்து பைபிளுடைய மறைபொருளையோ ரகசியத்திலே தான் இருக்கு, மறைஞ்சிரு கிடக்குது. அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. ஒரு வித்தியாச வித்தியாசமாக பேசுவாங்களோ அது மட்டும் தான் இவங்களால இவங்களால பேச முடியும். ஆனால் ஒரு மனிதனுக்கு தேவையான, மனிதனுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அதுதான் ரகசியம், அதுதான் மறைபொருள், அது எல்லாருக்கும் வெளிப்பட்டு விடாது. அது வாழ்க்கையை உணர்ந்தவர்களுக்கு வெளிப்படும் சொல்லிட்டு பைபிள் இருக்குது. யாரு? ஞானிகளுக்கு வெளிப்படும். ஞானி யாரு? நம்முடைய தன்னை உணர்ந்தவன் ஞானி, தன் வாழ்க்கையை உணர்ந்தவர்கள் ஞானிகள். அது இவர்களுக்கு இந்த வேதத்தில் உள்ள மறைபொருள் ரகசியம் விளங்குன்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லிக்குது. தானியேல் புத்தகத்துல அதான் சொல்லிக்குது, மூடி முத்திரை போடு, இது யார் அறிவார்கள்? ஞானிகள் அறிந்து கொள்வார்கள். இந்த புத்தக இந்த முத்திரையை உடைக்கும் முன்னாலே யார் அறிந்து கொள்வார்கள்? இந்த புத்தகத்தை திறந்து பார்க்கும் முன்னாலே, இந்த முத்திரை போடப்பட்ட புத்தகத்தை திறந்து பார்க்கும் முன்னாலே இது உள்ள இருக்கிற விஷயத்தை யார் அறிந்து கொள்வாங்கன்னா ஞானி அறிந்து கொள்வார்கள். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம். நம்முடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். இன்னும் நாம் நம்முடைய சரீரத்துக்குள்ளே செயல்படும் உறுப்புகள் எப்படி செயல்படுகிறது, எதன் எதன் எது பற்றாக்குறையால் இங்கு பாதிப்பு பாதிக்கப்படுகிறது, உறுப்புகள் கிட்னி ஹார்ட் எல்லாம் எதனுடைய குறைவால இங்க பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றது இந்த பைபிள்ல எழுதி வச்சுக்குது. ஏன்னா இதை தான் எழுதி வச்சு மனிதனுக்கு தேவையானது மனிதனுடைய உள்ளுறுப்புகளை பற்றி தான் இந்த பைபிள்ல மறைபொருளாக ரகசியங்களாக எழுதி வச்சுக்குது. இதெல்லாம் அறிந்தவர்கள் ஒருத்தர் கிடையாது. ஆனா இந்த தன்னை உணர்ந்தவர்கள், தன் வாழ்க்கையை உணர்ந்தவர்கள், தன் வாழ்க்கையை சிந்திக்கிறவர்கள், தன் பிள்ளைகளுக்காக, தன் மனைவிக்காக, தன் உறவுகளுக்காக உறவுகளுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு இதெல்லாம் புரியும். அவர்கள் தான் ஞானிகள் என்று இந்த பைபிள் சொல்கிறது. இந்த மாதிரி இந்த பீட்டர் சாலமன் என்ன சொல்றது, இஸ்ரேல் சட்டம் வந்து முப்பதுல இருந்து அறுபது வரைக்கும் கர்த்தருடைய இந்த இறை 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 இறையில சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த பீட்டர் சாலமனுக்கு என்ன வயசு இருக்குன்னு சொல்றீங்க? அறுபது வயசுக்குள்ளதான் இருக்கும். அறுபது வயசுக்குள்ளவா இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டாவது அதிகமாக இருக்கும். ஆனால் நான் சொல்ற பாருங்க, இந்த பைபிள் வந்து ஒரு சட்ட புத்தகம். இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை வாழ்க்கையை நாம் செய்யக்கூடிய வகைகள் இந்த பைபிளில் மறைபொருளாக, ரகசியங்களாக, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளாகவும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இப்போ முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு, இதை நீங்கள் இப்போ இந்த இந்த வயசை கேட்ட உடனே சில பேருக்கு ஏதாவது புரிஞ்சு இந்த புரிஞ்சிருந்தா புரிஞ்சிருக்கலாம். நம்முடைய இந்த பைபிள் வந்து ஒரு சட்ட புத்தகம். இந்த இந்த வயசுல இது இது நடக்கணும், இந்த சமுதாயத்தின் செயல்பாடு தான் இந்த பைபிளை சத்தியமா எழுதி வச்சுக்குது. ஏன்னா இந்த இந்தந்த வயசுக்குரியவங்க இந்தந்த வேலையை செய்யணும், இந்தந்த வயசுக்குரியவங்க இந்தந்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பைபிள்ல எழுதி வச்சுக்குது. இந்தந்த வயசுக்குரியவங்க படிக்கணும், இந்தந்த வயசுக்குரியவங்க திருமணம் ஆயிக்கணும், இந்தந்த வயசுக்குரியவங்க வேலைகளுக்கு போகணும் அப்படின்னு இந்த பைபிள்ல எழுதி வச்சுக்குது. அதுதான் சட்ட புத்தகம். இது ஒரு சரீர சட்ட புத்தகம். பைபிள் என்பது ஒரு சமுதாய சட்ட புத்தகம்.
நண்பர்களே, இந்த விஷயத்தை என்னோட தொடர்ந்து பயணிங்க, கேளுங்க. இப்போ முப்பதாவது வயதுல அவரு ஊழியத்துக்கு போனார், மூன்று வருஷம் ரைட்டு, அவருக்கு அதை முடிஞ்சிச்சு ஒரு மூன்று வருஷத்துல. ஆனா நாம முப்பதாவது வயசுல இன்னைக்கு என்ன செய்யறோம்? ஒரு அரசாங்க வேலைக்கு செய்கிறோம், செல்கிறோம். அரசு வேலையை என்ன செய்யற செய்துக்கிட்டே இருக்கோம். அறுபது வயசு ஆனோன்னா வீட்டுக்கு போ அப்படின்னு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து நம்மளை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இதுதான் இங்கே இந்த விஷயத்துல, இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதற்காகத்தான் நாம் செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். அதை நோக்கித்தான் நம்முடைய வாழ்க்கை நகர வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய நேரத்தின் காலத்தில் செலவிடப்பட வேண்டும். இந்த படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்று இந்த வேதத்திலே விளக்கமாக எழுதி வைத்துள்ளது. அதை போதிக்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. நண்பர்களே, இது ஒரு வாழ்வியல் புத்தகம். அந்த வாழ்வி இதுதான் வாழ்வியல் புத்தகம். இதுதான் நம்முடைய நம்முடைய ஆரோக்கியத்துக்கு மையமாக வச்சு எழுதப்பட்டது என்பது என்று இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சட்ட புத்தகம் இது அப்படின்னு பால் தினகரனுக்கு தெரியாது. இவங்க காணிக்க மையமாக வைத்து கட்டிட சபைகளை மையமாக வைத்து தான் இங்கே இங்கே பிரசங்கம் பண்ணி இருக்காங்க. பைபிள் விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் மனிதனுக்கு ஒன்றும் பிரயோஜனப்படவில்லை. இதுவரைக்கும் ஆயிரம் லட்சம் கோடிகள் பிரசங்கங்களையும் பாட்டுகளையும் பாடிக்கொண்டு ஜபங்களையும் செய்து விட்டார்கள். ஆனால் பலன் ஒன்றும் இல்லை. அதனால் பலனடைந்தவர்கள் ஒருவரும் இல்லை. இது போன்ற வெற்று விளக்கங்களையும் வெற்று காரியங்களையும் விட்டு நாம் விலக வேண்டும். இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான நான் செல்லும் நான் சொல்லும் இந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நாம் செயல்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமே. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.